Hi friends, welcome to my channel. சுவிதாவின் கதை நேரத்தில் நம்ம இன்னைக்கு சப்த ரிஷிகளில் ஒருவராக போற்றப்படுகிற அகத்திய முனிவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவரோட சிறப்பு பெயர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் முனி, கும்பமுனி, பொதிகை முனி, குடமுனி, தமிழ் முனின்னு பலவரை அவரை போற்றப்படுகிறார். இவர் குமரி கடலில் தோன்றியவர் என்றும் தாரகனை அழிப்பதற்காக அக்னியும் வாயுவும் ஒன்று கூடி பூமியில் விழுந்த அகத்தியராக அவதாரம் எடுத்ததாகவும் சொல்கிறாங்க. வைத்திய சாஸ்திரங்களை கரை கண்டவர், சித்த வைத்திய முறையை உலகுக்கு வழங்கி வரணும். அகத்தியர் என்பது ஒருவரே என்றும் 37 அகத்தியர்கள் இருந்தாங்கன்னு நம்ம பலவாறாக சொல்லப்படுகிறது. இவரோட மாணவர்கள்னு சொன்னால் தொல்காப்பியர், புலஸ்தியர், தேரியர் ஆகியோர் இருக்காங்க. அதே மாதிரி சிவபெருமானுக்கு கைலையில் திருமணம் நடந்தபோது வடதிசை தாழ்ந்தும் தென் திசை உயர்ந்தும் இருந்தது. உடனே அதை நேர் செய்ய அகத்தியரை அனுப்பினார் இறைவன். விந்திய மலை அகத்தியரை பார்த்தோன்னா பணிந்து தாழ்ந்தது. தென் திசைக்கு வந்த அகத்தியர் பொதிகை மலையில தங்கி முருகப்பெருமானின் ஆணைக்கு இணங்க அகத்தியம் என்ற நூலை இயற்றினார். அகத்தியர் எழுதிய சமரச நிலை ஞானம் என்ற நூலில் உடம்பில் உள்ள முக்கிய நரம்பு முடிச்சுக்களை பற்றி விளக்கமாக எழுதப்பட்டிருக்கிறது. சிவபூஜை செய்வதற்காக கங்கை நீரை அகத்தியர் கொண்டு வந்தபோதுதான் விநாயகர் காகமாக உருவெடுத்து வந்து அதனை தட்டி விட்டார்னோ, அந்த கமண்டலத்திலிருந்து விழுந்த தண்ணியே காவேரி நீராக இருக்குதுன்னு சொல்றாங்க. அது மாதிரி தன்னோட இசைத்திறத்தால ராவணனை வென்றார்னோ, ராமனுக்கு சிவகீதையை போதிச்சார்னோ சொல்லுவாங்க. அசுரர்கள் தேவர்களை வருத்திய நேரத்தில் இந்திரன் அசுரர்களை அழிக்க வந்தாங்க. அப்போ அசுரர்கள் கடலுக்குள் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. அப்போ அகத்தியர் வந்து கடல் நீர் முழுவதையும் குடிச்சு இந்திரனுக்கு வந்து அசுரர்களை அழிக்க உதவுனார்னு சொல்லுவாங்க. வாதாபி, வில்வளவன் என்னும் அரக்கர்களை அழித்தார் என்றும் சொல்றாங்க. விதர்ப்ப நாட்டு மன்னனின் மகள் உலோப முத்திரையை மணந்தார்னோ, சித்தன் என்ற ஒரு மகன் இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதே மாதிரி அகத்தியரை தரிசிக்க மக்கள் பொதிகை மலைக்கு செல்றாங்க. திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசத்துக்கு மேல் அகத்தியர் அருவி இருக்குது. அதற்கு மேலே கல்யாண தீர்த்தமும் உள்ளது. அதை தாண்டி பொதிகை தென்றல் புறப்படும் பூங்குளமும் அதற்கு மேல் பொதிகை மலை உச்சியும் உள்ளது. அங்கே இன்னமும் அகத்தியர் காட்சி தருவதாக ஐதீகம். இங்கே சென்று அகத்தியரை வணங்கினால் கல்வி பெருகும், இசை கவிதையில் மேன்மை கிட்டும், முன்வினை பாவங்கள் தீரும் என்றும் சகலவிதமான நோய்கள் தீரும் என்றும் சொல்லப்படுகிறது. இவரோட ஜீவ சமாதி பார்த்தீங்கன்னா அகத்தியர் அனந்த சயனம்ன்ற திருவனந்தபுரத்தில் இருக்கிறதாகவும், ஒரு சிலர் கும்பகோணத்தில் உள்ள கும்பேஸ்வரர் கோயிலை சமாதி கொண்டிருப்பதாகவும் கூறுறாங்க. அகத்திய முனிவரோட வாழ்க்கை வரலாறை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இதில் ஏதாவது உங்களுக்கும் தெரிஞ்ச விஷயம் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.